ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பூ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேக்காவுக்கு போயிருந்தேன். போயிட்டு வர்றப்ப எங்கள் வீட்டு சைடு ஒரு 6 மணிக்கு வந்து மழை, செம்ம மழைங்க. அதோட Singapore இல் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஷெல்டர் இருக்கிறனால நனையாமல் வீட்டுக்கு வந்துடலாம். என்னென்ன வாங்கினேன், Singapore இல் எவ்வளோ விற்கிது அப்படின்றத பார்ப்போம். ரோஸ் வந்து ஒரு வெள்ளிக்கு வாங்கினேன். இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளி இந்திய காசுக்கு 61 ரூபா. வெத்தலை வந்து 50 சென்ட் சொன்னாங்க. வடகம் ரெண்டும் 3.80க்கு வாங்கினேன். அது மஞ்சள் $1 60 சென்ட்ஸ். அடுத்து கோகோனட் லட்டு $1 70 சென்ட்ஸ். அடுத்து இந்த நெய் வந்து 2.70, சாக்லேட் 2.70, வாழைத்தண்டு 1.50, பிரிஞ்சால் வந்து 95, லேடிஸ் ஃபிங்கர் 2.50, வாழைக்காய் 2.20, முருங்கைக்காய் ரெண்டு வந்து 2.60. இந்த மூணும் சேர்ந்து 5.70. உங்கள் ஊரில் வந்து எவ்வளோ விலை அப்படின்றத சொல்லுங்கள். லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.